அங்கே கூட்டு போய் பேச கூட்டு போயிருந்தானுங்க. பேசிகிட்டு இருக்கேன், முடிக்கணும் காணுவோம். எப்போ முடிக்கணுங்கிற டயம் அங்கே இருக்குது. அதை முன்னக்கூட்டியே சொல்லியிருந்தா சரியாக இருந்திருக்கும் கிறுக்கனுவோ. அப்புறம் முடிங்கன்னா கடுமையாக திட்டிட்டேன். மறுநாள் சிங்கப்பூர் பத்திரிகை என்ன பண்ணா, தமிழ் கடல் சுனாமி ஆனதுன்னு போட்டான். அப்போ கூட எனக்கு வருத்தம், ஆழிப்பேரலைன்னு போட்டிருக்கலாம்டா தமிழில், அதையும் போய் ஜப்பான் மொழியில் போடுறீங்களடா, என்னைக்குடா நீங்கள் தமிழை காப்பாற்ற போறீங்கன்னு முதலே சொல்லியிருக்கணும். அந்த அந்த ஊர் சட்டம் அது. பட்டுக்கோட்டை விழாவுக்கு போயிருந்தேன். அப்புறம் திருநெல்வேலிக்கு நேராக ரமேஷ் இன்னும் நம்ம பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு வந்தாப்புல. நீலாம் வந்திருந்தேல்ல? ஆ, அன்பு. நம்ம அன்பாக இருக்க மாதிரியே இல்லையே பார்த்தா. பேர் தப்பாக விட்டாங்களா? முரடாக இருக்கான். வந்து சொன்னாப்புல, எனக்கு இந்த கவிதை நூல்னாலே பயம், ஏதாவது தப்பு தப்பாக எழுதியிருப்பாங்க பிள்ளைகள், நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு எப்படியோ வரேன்னு ஒத்துக்கிட்டேன். பெரிய ஆச்சரியம். இவனுடைய பண்பு என்னன்னா, அன்னையும் பிதாவும் முன்னறிவும் நான் கிழவி. இவன் அப்பாவும் அம்மா மேலேயும் வச்சிருக்கிற மரியாதை அங்கே வச்சு பார்த்தேன். அது மட்டும் இல்லை, ஒரு பெரியவரை பார்க்க வந்திருக்கோன்னு பணிவு என் முன்னால் முழந்தாளிட்டு உட்கார்ந்துருந்தான ஒழிய அவன் சேர்ல உட்காரல. என்னடா இந்த காலத்தில் இப்படி ஒரு பிள்ளை இருக்கானே, சரி இவன் என்ன எழுதினாலும் அது கவிதையாக தான் இருக்கும், நம்ம போய் வெளியிட்டுருவோன்னு ஒத்துக்கிட்டேன். இவன் எழுதுனா சரியாக தானே இருக்கும். அவங்க அப்பா பற்றி இவன் அறுபது வரி எழுதியிருக்கான், எனக்கு முதல் வரியே போதும்ட்டு. அம்மாவுக்கு முன்கோபின்னு எழுதியிருந்தான். உங்களை தான். எந்த அம்மா தான் அப்பாவை முன்கோபி இல்லைன்னு சொல்லியிருக்கா? எல்லா அம்மாவுக்கும் அப்பா முன்கோபி தான் ஒரு வயசுக்கு மேலே. அவருக்கும் இயலாமை, இவங்களுக்கும் இயலாமை. அவருக்கும் எதிர்பார்ப்புகள் நிறைய, இவங்களுக்கும் எதிர்பார்ப்புகள் நிறைய பொழுது முன்கோபின்னு வந்துடும். அப்பாட்ட போய் கேட்டால் அவர் என்ன சொல்வார், அவர் ரொம்ப முன்கோபிம்பார். மனித அது ஒன்று. இந்த சிகரெட் குடிக்கிறத விட்டதுக்கு ஒரு கவிதை எழுதினா பாருங்க. உங்கள்கிட்ட சொன்னல மருதுரார் ஐயா, புத்தகம் வெளியிடவே வர மாட்டீங்களே, வந்திருக்கீங்களே, எப்படி அர்த்தம் இல்லை? ஏன் இந்திய அரசாங்கமோ தமிழ் அர தமிழக அரசோ இந்த புகைப்பிடிக்கிற பழக்கத்தை விடணும்னு முடிவு பண்ணிச்சுன்னா அந்த விளம்பரத்துக்கு இவன் கவிதையை பயன்படுத்திக்கலாம். நான் கூட முதல்ல என்ன நினைச்சேன், எல்லாத்தையும் மாதிரி இவனும் பொண்டாட்டி தான் சொல்றான் போலன்னு நினைச்சிட்டேன். முத்தமிட போவேன் உடனே சரி இவனும் விளங்காதவன் தான் போல தெரியுது, இந்த அந்த இடத்துக்கே போயிட்டான். அப்புறம் தான் பார்த்தா முகம் சுளிப்பாள். முகம் யாரு? மகா யாழினி. அதோட விட்டுட்டேன். எல்லா தகப்பனுக்கும் இந்த கவிதையை நான் சொல்றேன், குடிக்கிற குடிக்கிற பயலுக்கெல்லாம் நினைக்கணும், பிள்ளைய நினைக்கணும். அந்த கவிதை என்ன, அது மாதிரி இன்னொன்று எழுதினா பார்த்தீங்களா, அந்த ஆறு அறை கொண்ட அடுக்குமாடி தேவையில்லை, அனைவரும் பேசி சலித்து உறங்க ஒரு அறை கொண்ட வீடு போதும். இது எங்களுக்கு தான் தெரியும், கூட்டு குடும்பத்தில் வாழ்ந்தவனுக்கு தான் தெரியும். என்ன மருதுரா, நம்ம குடும்பமே ஒன்றா நம்ம வீட்டில் ஒரு இடத்துல உட்காந்து பேசிட்டு இருந்துட்டு பார்த்தீங்கன்னா காலையில் அவன் அப்படியே தூங்கியிருப்பான். இப்போ எங்கே இருக்கு? விடுங்க, அவ சத்தம் போடாதான் குழந்தை. இந்த நாட்டில் இது ஒரு பெரிய அநியாயம். எம்எல்ஏ ஒரு பயிலுமே பேச விடக்கூடாது, அவன் பூரா பேசிக்கிட்டு இருக்கான், குழந்தை பேச அதை தடுக்கானே அந்த நாட்டில். அந்த நாயெல்லாம் பேசவே கூடாது. பேச மாட்டேன்னு ஒத்துக்கிட்டு தானே தேர்தலை நின்னா பிறகு போய் பேசலாம் கிறுக்கு பயிலுவா. அது குழந்தைன்னா ஓடும் சாடும் விழும் அடிபடும். யாரெல்லாம் எங்க வைக்கணுங்கிற அறிவே நமக்கு எல்லாம் போயிட்டு இல்லையா? அவர் குழந்தை ஊட்டுகிற உண உணவை சொல்றாரு, அதுதான் எனக்கு ஊட்டச்சத்துங்கிறார். அதானடி அது மனைவி மேல வருத்தப்பட்டா? இல்லை இல்லை, குழந்தையின் மீது இருக்கிற அன்பு, அன்பு வீச்சு. எப்போதுமே தகப்பனுக்கு பொம்பளை பிள்ளையை தான் பிடிக்கும், தாய்க்கு ஆம்பளை பிள்ளையை தான் பிடிக்கும். அது இயல்பு. நான் சொல்ல, சிக்மன் ஃப்ராய்டு சொல்கிறேன் அதை, மன இயல்பு வல்லுனர் இல்லையா? இல்லைன்னா இந்த பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனேன்னு ஏன் சொன்னான்னு வக்கீல் சுமதி என்கிட்ட ஒரு மேடையில் கேட்டு, அவரே ஆணாதிக்க சமூகம். ஆணாதிக்க சமூகம்லாம் இல்லை, ஒரு பெண்ணுக்குரிய பொறுப்பு. அம்மா எதுக்கு பையன் சான்றோன்னா அம்மா எதுக்கு மகிழ்ச்சியா இருக்கா தெரியுமா? என் பிள்ளை சான்றோனாக இருப்பதனாலே இந்த ஊர்ல ஒரு பொம்பளை பிள்ளைக்கும் ஆபத்து வராதுன்னு ஒரு தாயினுடைய அன்பு. என் பிள்ளை சான்றோனா இருக்கான், அதனால ஊர்ல பொம்பளை பிள்ளைலாம் அமைதியா இருக்குடான்னு அவளுக்கு மகிழ்ச்சி. ரெண்டு பேருக்கும் சொல்லி கொடுங்க, கேட்டுக்கணும். என்ன சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க. திருக்குறள் படித்தாலும் இந்த தாய் தகப்பனை மதிக்கிற பிள்ளைகளை இப்போ பார்க்கவே முடியறது, ரொம்ப குறைஞ்சு போச்சு. தனுஷ் ஒரு நல்ல நடிகன், அவன் வடநாட்டிலையும் நல்ல வெற்றி பெற்றுட்டான். அந்த பிள்ளை எனக்கு அவனை ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவன் படத்தில் போகிறான், பெற்ற தகப்பனை ரொம்ப அசிங்கமாக காட்டான். விட்டுருங்க, விட்டா விட்டா அழமாட்டா, தூக்கிட்டேன்னா அழுதுருவா. அதான் குழந்தைகளுடைய இயல்பு. குழந்தை விழுந்தா நம்ம பாட்டு எங்கேயோ பார்த்துருந்தோம், இங்கே அதாவா எந்திரிச்சு வந்து நம்மளை சொல்லும், தாத்தா விழுந்துட்டேங்க, அப்படியாடா கண்ணை சரிடான்றோம். அதை விட்டு இவன் விட ஏன் விழுந்தாம்மா, அது இவன் தான் அழ வைக்கிறது. அதை அது பாட்டு புரியுதா? தந்தை தாய்ட்ட அன்பு, குழந்தைட்ட அன்பு, மனைவி மேலே. எனக்கு இன்னொன்று என்ன பிடிச்சதுன்னா, பெண்களின் மீது அதிக அன்பு, பெண்களுக்கு ஏற்படுற சங்கடங்களை பற்றி. இந்த பாலியல் வன்முறை, ஜட்ஜே ஜட்ஜை கற்பழிச்சுட்டானே, இந்த நாடு விளங்குமாயா?
என்ன மருத்துவராரு? ஜட்ஜி கற்பழித்தாருன்னா யார் என்ன ஜட்ஜ் என்ன சரியாத்தானே பண்ணியிருக்கான். அப்படின்னா எஸ்பி இன்ஸ்பெக்டர் பொம்பளைய என்ன எனக்கு புரியல. என்ன ஒரு சிறு பெண்ணை கற்பழிச்சிருக்காங்க, அந்த அதை விசாரிக்கிற நீதிபதி ரகசியமா வச்சு விசாரிச்சு விசாரிக்கணும்னு அவன் கற்பழிச்சிருக்கான். ஏன்? மனித வாழ்வின் உட்கூறுபாடுகளை சரிவர தாயும் தந்தையும் சொல்லி தராமல் பிறந்தவனெல்லாம் இதை செய்வான். அவன் மேல நம்ம சரியா சொல்லிக் கொடுக்கணும், இப்படி தாண்டா இருக்கணும். இப்போ யாரையோ உருப்பட மாட்டான்னு சொன்னா என்ன எங்கள் வீட்டில் ஒத்துக்கவே இல்லையே, எங்கள் அத்தை பொண்ணும் கட்டிக்கிற மாட்டேன்ட்டா, மாமன் பொண்ணும் கட்டிக்கிற மாட்டேன்ட்டா. இப்போ ரொம்ப வருத்தப்படுற ஆளுங்க. அவளுக்கு அறுபத்தஞ்சு, எனக்கு எழுபது. இனிமேல் வருத்தப்பட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? ரெண்டு பேருக்கும் தெரிய மாட்டேன். நான் சொன்னேன், ஏட்டி இப்பெல்லாம் வருத்தப்படாங்க ஏட்டி, முடிஞ்சு போச்சு. இப்போ ஒரு குழந்தையை உருவாக்குகிற பொறுப்பு யார்கிட்ட இருக்குன்னா பெற்றோர்கள்ட்ட தான். அது முதல் முதல்ல தாய், அப்புறம் தான் தகப்பன் இல்லையா? அவர் எழுதுறாரு, அந்த எனக்கு படிக்கும்போது கொஞ்சம் அந்த அந்த எனக்கு பாரதி நினைவு வந்தோம். அருவருக்கத்தக்க ஆபாசங்களை அணிந்து கொண்டுதான் நாங்கள் ஆடைகளை அவிழ்க்கிறோம்னு பாலியல் தொழிலுக்கு ஆளாக்கப்பட்ட பெண் எப்படி ஆரம்பிக்கிறார்? அருவருக்கத்தக்க ஆபாசங்களை அணிந்து கொண்டுதான் நான் ஆடைகளை அவிழ்க்கிறேன். இது இதுக்குள்ள எவ்வளவு செய்தி இருக்கு தெரியுமா? குழந்தைகளைப் போல் என்னுடைய முத்தத்திலும் காமம் இல்லை. நான் சும்மா வாத்தியார் சொன்ன மாதிரி நீ பாரதின்லாம் போய் சொல்ல மாட்டேன். ஏன்னா அப்படி பல பேரை தமிழ்நாட்டில் கெடுத்திருக்கான்னு எனக்கு தெரியும். அதெல்லாம் நான் செய்ய மாட்டேன். அது அவங்ககிட்ட எல்லாம் போக முடியாது. ஐயன் ஐயன் வேற, ஐயனை விட்டுரும் தனியா. நம்ம என்ன பண்ணணும்? முயற்சி பண்ணணும். ஏன் பிள்ளைன்னு நான் பொய் சொல்லிட முடியுமா? அப்புறம் இவனுக்கு எடுத்த பாவம் எனக்கு முன்ன வந்துடும் இல்லையா? குழந்தைகளைப் போல் என் முத்தத்திலும் அந்த அந்த தொழில தள்ளப்பட்ட பெண் ஒருத்தி உள்ளத்துல என்ன இருக்குங்கிறத என்ன மருத்துவரார் அது படிச்சுதான் வியப்பா இருந்து அருமையா எழுதியிருக்கான அந்த பிள்ளை. ஒன்னா முழுமையா ஒரு புத்தகத்தை நான் படிச்சது இவன் புத்தகத்தை தான் சமீபத்தில் படிச்சிருவோம். அவனுக்கு அதுதான் நேற்று மகிழ்ச்சி. நிஜமா படிச்சிட்டீங்களா யான்னு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தாண்டா படிச்சேன்னு உண்மையையும் சொன்னேன் நான். அதுல காதலுக்கு எதுக்கு அறுபது வரி எழுதுற? அந்த ஒரு வரியே எனக்கு பிடிச்சிருந்ததே, முத்தமிட்டேன் தமிழாய் இனித்ததுங்கிறான். இதை விட காதலை வேற எப்படிடா சொல்ல முடியும்?
எவ்வளவு ரொம்ப எளிதா சொல்லிட்டானே, முத்தமிட்டேன் தமிழாய் இனித்தது. மறந்துட்டேன். அதில் திருநங்கைகளை பற்றி அது இப்படி எழுதியிருக்காங்க. என்ன இப்போ என்ன சொன்ன தெரியுமா? அவன்கிட்ட எது எழுதுனாலும் அப்பாவுக்கு அனுப்பு, நான் சரி பண்ணி தரேன். நான் இப்படி தான் அந்த புது கவிதை, இந்த பழனி பாரதி இருக்கான்ல, உங்களுக்கு தெரியுமில்ல மருதுரார், பழனி பாரதி, அரியுமதி, இவனுங்கெல்லாம் அறைக்கு வந்திருக்கும் போது தான் காசி ஆனந்தன் நறுக்குகள் எழுதியிருக்காரியா, நீங்களும் எழுதணும்னா எழுதுவோமேன்னு சும்மா விளையாட்டா சொன்னா அது ஒரு புத்தகம் அவன்கிட்ட இருக்கு. விபச்சாரம் ஒழிவதற்கு சர்வகட்சி கூட்டம் விளாசி முடிந்த பின்னே அம்முக்குட்டி வீட்டில்னு.